ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் தாயுமான சாமிகள் அருளிய துல்லிய ஆசினூல். இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. கருணை வடிவான ஞானகுரு கந்த பெருமான் அவதாரமாக பேருலகம் காக்க எடுத்திருக்க பேதமில்லா அரங்க ஞானியின் ஞானியின் பெருமை கூறி நாட்டிடுவேன் துல்லிய ஆசி. இனிமைப்பட சோபகிருது சால் திங்கள் இனிதே மூவை திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினஞ்சாம் நாள் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வாரம் அதில் தாயுமான சாமிகளும் வழங்குவேன் உலக நலம் பெற பாரதம் முழுக்க மாற்றம் பகருவேன் ஆறுமுகன் நடத்திட நடத்திட கலியினில் மாற்றம் ஞான தேசிகனை கொண்டு தடையற சன்மார்க்க வழியாக தண்டாயுதனார் வழிபாட்டை செய்து செய்துமே தமிழகம் தொட்டு ஜெகமெங்கும் சீர்திருத்தம் மெய்ஞான உபதேசமாக மேலவர்கள் ஆசிப்பட இறங்கி இறங்கி மக்களை மீட்கும் ஏகாந்த பலமாக அருள வரங்கள் பெற வல்லமையும் பெற வணங்கி மக்கள் அரங்க ஞானி ஞானி வாழும் பிரணவ குடிலுக்கு நம்பிக்கை வைத்து வரவேணும். ஞானிகள் மேலான பூஜை தனை நாள்தோறும் செய்து வருக வருகவே. கலியுக மக்களுக்கு வாழும் காலமே சக்தி முருகப்பெருமான் ஞானமாக முழுமை தரும் வண்ணம் கிட்டி கிட்டிய அரங்கமகான் வழி குறைவில்லா ஞானிகளாகி இட்டம்போல் ஜீவதயவு பட எவ்வுயிரையும் தம்முயிராய் பாவித்து பாவித்து கருணை பெருக்கி பாவவினை அகற்றும் தருமம் அவனியில் வெகுவாக செய்து ஆற்றல் பட அரங்கன் அவதார அவதார நோக்கம் வெற்றி காண அப்பனே உலக மாற்றம் புரிவர் அவனியோர் ஞான ஆட்சி படைப்பர் அறிவித்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.